தமிழுக்கு முக்காவாசி உண்மையெல்லாம் வந்து புரியுது. ஜெகதாம்பாள் தன்னோட சொந்தக்காரங்கங்கிற விஷயத்த வந்து கண்டுபிடிக்கிறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் கேளுங்க. என்ன காரணம்னு தெரில, விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். எல்லாரும் கிராமத்துக்கு வந்து காரில் வந்து கிளம்பிக்கிட்டே இருக்காங்க. தமிழ், உனக்கு நகரத்தில் வாழ பிடிக்குமா இல்லை கிராமத்தில் வாழ பிடிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க, பணங்காசுலாம் இருந்துச்சுன்னா நாங்கள் நிம்மதியாக கிராமத்தில் தான் சூப்பராக வந்து வாழ்ந்திருப்போம். பணங்காசுலாம் சுத்தமாக இல்லைங்கிறனால தான் வேறு வழியே இல்லாமல் நாங்கள் இப்போ இருக்கிற ஊர்லேருந்து வெளியில் வந்திருக்கோம், உங்கள் வீட்டுக்கெலாம் வந்து வந்திருக்கோங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்படியா தமிழ், அப்போனா பணங்காசுலாம் நிறையா இருந்துச்சுன்னா உனக்கு இயற்கையோட இயற்கையாக வாழ தான் ரொம்ப பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஆமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. டிரைவர் அண்ணா வண்டியை கொஞ்சம் ஓரமாக வந்து நிப்பாட்டுறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே ரோட்டு ஓரத்தில் இந்த பக்கம் வந்து வயல்வெளி இருக்குது, அதுக்கு பக்கத்தில் வந்து பாயை வந்து ஜமக்காலத்தையும் வந்து விரிக்கிறாங்க. எல்லாருக்கும் வந்து எதுக்காக இங்கே உட்கார சொல்கிறா தமிழ் தெரியலங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப எது எப்படியோடா ஜாலியாக இருக்குது, ஒவ்வொரு மூமெண்ட்டும் வந்து என்ஜாய் பண்ண வேண்டியதான் அப்படின்னு சொல்லி கேடி வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. இங்கே எப்படி உட்கார்றதுன்னு தெரியாமல் அந்த இடத்துல சம்யுக்தா வந்து யோசிக்கும் போது அவங்களையும் உட்கார வைக்கிறாங்க. அப்புறமேட்டுக்கு எல்லா வண்டியில் இருக்கிற கட்டு சாதத்தையும் எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. புளியோதரை, லெமன் ரைஸு, ஏகப்பட்டது தேங்காய் சாதம்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. அது எல்லாத்தையும் வந்து எல்லாருக்கும் ஒரு இலை மாதிரி ஒரு கையில் வந்து கொடுக்குறாங்க. அதில் வந்து ஒவ்வொரு கரண்டியும் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க கலவை சாதத்தை எல்லாத்தையும். அதை வந்து சாப்பிட்றாங்க. இந்த கலவை சாதம் ரொம்ப சூப்பராக இருக்குது, உனக்கு பிடிச்சிருக்கா? பிரியாணி அளவுக்கு இல்லை, இருப்பினும் நல்லா இல்லைன்னு சொல்ல மாட்டேன், ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு சிபி மாட்டுக்கும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இயற்கையோட இயற்கையாக உட்காந்து இது மாதிரி ரசித்து சாப்பிட்டு பல வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க நம்ம ஜெகதாம்பாள். என்னம்மா நீங்கள் நினைத்தா எதை வேணாலும் சாதிக்கலாம், அப்படி இருக்கும்போது உங்களுக்கு என்னம்மா, நீங்கள் எப்போ வேணாலும் இங்கே உட்காந்து சாப்பிட்லாம்ல, அப்படி தான் எல்லோரும் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க இவங்களுக்கு என்னென்னு. ஆனால் ஒவ்வொரு இடத்துல நின்று பார்த்தா தான் தெரியும் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது. எனக்கு இருபத்தி நாலு மணி நேரமே கூட பத்த மாட்டேங்குது. சிபி கையில் வந்து பொறுப்பு ஒப்படைச்சாதான் தெரியும் அவனுக்கு நேரத்தோட அருமை என்னன்னு அப்படின்னு சொல்லும்போது, பார்த்துக்கடா இப்பயே வந்து ரசிச்சிக்க, இல்லாட்டி சரிப்பட்டு வராது, பார்த்துக்க, ஜெகதாம்பாளுக்கு இருபத்தி நாலு மணி நேரமே பத்தாதுங்கிறாங்க, அவங்களோட பேரனாக இருக்கிற உனக்கும் அதே தானே அப்படின்னு சொல்லும்போது இவ்வளோலாம் எதிர்பார்த்தா கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லி சிபி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் நேரம் இருக்குது சிபி, இப்போதைக்கு சாப்பிடு நல்லா சாப்பிடுங்கிற மாதிரி ஜெகதாம்பாள் சொல்லிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து வண்டியில் வந்து ஏறுறாங்க ஒட்டுமொத்த குடும்பமும். அப்படியே வந்து போய்கிட்டே இருக்காங்க. வண்டி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க ஊருக்குள்ளே வந்து நுழையிறத நல்லாவே வந்து ஃபீல் பண்ணுறாங்க நம்ம தமிழரசி. இதுதானே நம்மளோட சொந்த ஊர், இந்த பூர்வீக ஊர்லேருந்து தானே நம்ம நகரத்துக்கு வந்திருக்கோம், அப்போனா ஜனாக்கும் இதுதான் சொந்த ஊரா? அப்படின்னா ஜனானா யாரா இருக்கும் முதல்ல விசாரித்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அம்மா ஒரு வாட்டி கூட இவங்கள பார்த்ததில்ல, இவங்க கிட்ட வந்து நான் பேசியிருக்கேன் இது எல்லாம் அப்படின்னு அம்மா கிட்ட சொல்லும் போதும் அம்மாவும் தெரிஞ்சவங்க மாதிரி தான் காமா ப்ரெசண்ட்டாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அம்மாவுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஜெகதாம்பாள். அப்போனா இந்த யார் இந்த ஜெகதாம்பாள்னு இங்கே ஊரில் இருக்கிற எல்லார்ட்டையும் வந்து விசாரிக்கணும். விசாரித்து தெரிஞ்சால் ஜெகதாம்பாளுக்கும் நம்ம அம்மாவுக்கும் என்ன சம்மந்தம்னு தெரிஞ்சிடும். அப்படி தெரிஞ்சிட்டாலே போதுங்கிற மாதிரி களத்தில் மாசா வந்து இறங்குனாங்க. இந்த விஷயத்தை கண்டே பிடிச்சி ஆகணும்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க அம்மா வந்து ஒவ்வொரு வாட்டியும் வந்து ஜெகதாம்பாளை பற்றி சொல்கிறப்ப அவங்களுக்கு என்னம்மா அது நம்ம கம்பெனி தானே, நீ நல்ல விதமாக பார்த்துப்பேனா அவங்களுக்கு நம்பிக்கை வந்துடும் ஏகப்பட்ட வாட்டி சொல்லியிருக்கிறதெல்லாம் யதார்த்தமாக சொன்னேங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. ஆனால் இப்போ தான் தெரியுது தமிழுக்கு. அப்போனா இவங்க யாராக இருப்பாங்க, நம்ம அம்மாவுக்கும் இவங்களுக்கும் என்ன சம்மந்தம்னு கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு ஊரில் வந்து இறங்குறாங்க. இறங்கி முடித்த உடனே அப்படியே சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. தமிழரசியை கையிலேயே வந்து வச்சுக்கிட்டே வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் வந்து போயிட்டுருக்காங்க. நம்ம தமிழரசியோட சொந்தக்காரங்களாம் இருக்காங்கள்ல, அவங்க எல்லாரும் நம்ம ஜெகதாம்பாள்கிட்ட வந்து பேசுகிறத நோட் பண்ணுறாங்க. அப்பன்னு பார்த்து எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குமான்னு சொல்லி தள்ளி நின்று இது எல்லாத்தையும் பார்க்குறாங்க. என்னது நம்மளோட சொந்தக்காரங்க இவங்கக்கிட்ட பேசுகிறாங்க, அப்போனா இவங்க யார், எனக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவோட ஃபோட்டோவும் இவங்களோட ஃபோட்டோவையும் வந்து செல்லில் வந்து ரெடி பண்ணுறாங்க. இவங்க ரெண்டு பேரையும் யார் என்ன ஏதுன்னு விசாரித்தா கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிரும்ல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இந்த ஊரில் யாரை கேட்டால் தெரியும், நம்ம இது மாதிரி விசாரிக்கிற விஷயத்த ஜெகதாம்பாளுக்கு தெரியவே கூடாது. அப்புறம் ஏற்கனவே வந்து கணேசன்லாம் என்னென்னமோ வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அமுதாவும் இந்த வாட்டி இது மாதிரிலாம் தப்பு நடக்கக்கூடாது, நம்ம பார்த்துப்போங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே வந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம தமிழரசி வேக வேகமாக வந்து வராங்க. யார்கிட்டடா கேட்குறது, ஒன்றும் புரியலையே. முதல்ல இந்த அம்மா எங்கெங்கெல்லாம் போகிறாங்கன்னு சொல்லி அவங்களுக்கே தெரியாமல் ஃபாலோ பண்ணுவோம். என்னது தமிழ் இவ்வளோ நேரம் இங்கே தானே இருந்தா அப்படின்னு சொல்லும்போது, தமிழ் அங்கே என்னம்மா பண்ணுற? இல்லைம்மா சும்மா தான் இங்கே நின்றுட்டு இருந்தேன். நீங்களே பல வருஷத்துக்கு கழித்து இங்கே வந்திருக்கீங்க, உங்களுக்கு நான் தொந்தரவாக இருக்கக்கூடாதுல்ல, அதனால தான். சரி வா தமிழ் நம்ம போகலாம், இங்கே நான் போக வேண்டிய இடம்லாம் ஏகப்பட்டது இருக்குது. ஊருக்குள்ளே வந்தாலே நான் எத்தனை வருஷம் கழித்து வந்தாலும் ஒரு இடத்துக்கு போய் நிற்பேன், அங்கே தான் என்னோடய வாழ்க்கையே ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு தான் வேக வேகமாக வராங்க. அதாவது நம்ம ஜெகதாம்பாளுக்கும் தமிழரசியோட பூர்வீக வீட்டுக்கும் வந்து நிற்க போகிறாங்க. ஆல்ரெடி தமிழரசி அந்த வீட்டில் சின்ன வயசுலலாம் வந்து விளாண்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. அதோட ஞாபகார்த்தங்கள் தான் இப்போ நம்ம தமிழரசிக்கு வரப்போகுது. இது தெரியாமல் நம்ம ஜெகதாம்பாள் வந்து தமிழரசியை அவங்க பூர்வீக வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்துக்கிட்டே இருக்காங்க. என்னம்மா அந்த இடத்துக்கு தானே போகிறீங்க? ஆமாம்ப்பா மூர்த்தி, நான் அந்த இடத்துக்கு தான் போகிறேன். நான் போயிட்டு வந்து உன்னை சந்திக்கிறேன். உன் ஃபேமிலியை வந்து கண்டிப்பாக வந்து பார்க்க வருவேன். கண்டிப்பாக மத்தியானம் சாப்பாடு எங்கள் வீட்டில் தான் வந்து சமைச்சு வச்சுருக்கேம்மா. நீங்கள் எல்லோரும் குடும்பத்தோடு வந்துடுங்க. இருபது முப்பது பேருக்கு சேர்த்து வந்து சமைக்க போகிறேன், வந்துருங்கம்மா. சரி மூர்த்தி வந்துடுறேன்னு சொல்லிட்டு அப்படியே வாசலோட வாசலாக போய் நிற்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. என்னது இந்த தெருவெல்லாம் பார்த்தா நமக்கும் இந்த தெருவுக்கும் சம்மந்தம் இருக்கிற மாதிரி தெரியுது. யார்கிட்டையாவது விசாரிச்சாதான் தெரியும்னு நினச்சேன். ஆனால் இப்போ யார்கிட்டையுமே விசாரிக்காத அளவுக்கு எனக்கே ஏதோ ஒரு ஃபீலிங்லாம் வருதே. இந்த தெருவுக்கும் எனக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு சின்ன வயசில் தமிழுக்கு இந்த இதிலலாம் வந்து விளாண்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. அது எல்லாம் வந்து ஞாபகத்துக்கு வருது. ஆனால் சரியாக வந்து தெரிய மாட்டேங்குது. இங்கே விளாண்டுருக்கேன்னா இந்த ஏரியாவுக்கும் எனக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லி தமிழ் வந்து யோசிக்கிறதுனால, தமிழ் என்னம்மா நான் தான் ரொம்ப நாள் கழித்து இந்த ஊருக்கு வந்திருக்கேன். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ என்ன ரொம்ப பாட்டமாக இருக்க, என்னை விட என்னை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறியோ? யாரா இந்த ஜெகதாம்பாள்? இவ எதுக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கா? அப்படி எதுக்காக நம்மளை வந்து எந்த இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறான்னு சொல்லி உனக்குள்ளே ஆயிரம் கேள்வி இருக்கோ? ஆமாம்மா இல்லைம்மா அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி பேசுகிறாங்க. நான் எதுவும் நினச்சிக்க மாட்டேன், என்னோடய பூர்வீக வீட்டுக்கு தான் போகிறோன்னு சொல்லிட்டு அப்படியே ஜெகதாம்பாள் வந்து பூர்வீக வீடு வந்து இருக்குது. அது பிரம்மாண்டமான கோட்டையாக இருக்குது. இது எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அம்மா இந்த ஃபோட்டோவெல்லாம் சொல்லி அடிக்கடி கதையெல்லாம் சொல்லியிருக்காங்களே, அப்போனா இதில் தான் அம்மா வந்து வளர்ந்தாங்கன்னு சொன்னாங்க. இதுதான் என்னோடய பூர்வீகம்னு சொன்னாங்கன்னா அம்மாவுக்கும் நம்ம ஜெகதாம்பாளுக்கும் கண்டிப்பாக சம்மந்தம் இருக்குது. எனக்கு நினைக்கிறது கரெக்டாக இருந்துச்சுன்னா ஜெகதாம்பாள் தான் என்னோடய பாட்டியாக இருப்பாங்களோ? நிச்சயம் அம்மாவோட அம்மா தான் ஜெகதாம்பாள். அப்போனா எனக்கு இவங்க பாட்டியாக இருப்பாங்கன்னு சொல்லி கரெக்டாக வந்து யூகிக்கிறாங்க. இந்த விஷயத்தை யார்ட்டையாவது நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் இங்கே ஃபேமிலி ஃபோட்டோலாம் இருக்கும்ல, அதை போய் பார்த்தா கண்டிப்பாக தெரிஞ்சிருங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அம்மா இந்த வீட்டுக்குள்ளே வந்து போகலாமா அப்படின்னு சொல்லி நம்ம தமிழரசி வந்து கேட்கும்போதே, போகலாமா, ஆனால் எதுக்கு அங்கெல்லாம் வந்து போனால் கொஞ்சம் வந்து சரியில்லாமல் இருக்கும். என்னம்மா சொல்கிறீங்க, இந்த வீடு நம்மளோட தான் இருக்கும்போது சுத்தபத்தமாக வந்து வச்சுக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஃபோட்டோ ஆதாரம் எடுக்குமா இருக்குமான்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி காட்டுறாங்க.